கன்னியாகுமரியிலிருந்து காசி வரைக்கும், காசியில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது, இந்து மத பல்கலைக்கழகம் இருக்குது. அங்கேயும் அது போச்சு. லெமேரியா கண்டத்திலிருந்து காசி வரைக்கும் ஒரே மொழி தான் பேசப்பட்டிருக்கும். இது நிஜம், தமிழ் மொழி தான். வலது பாகம் சிவனாகவும் இடது பாகம் சக்தியாகவும் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா தாய்க்கு மாத்திரம்தான் பிள்ளையை அழகுபடுத்த தோணும். இந்த இடது கை பார்த்தீங்கன்னா ஒரு தாய் செய்ய வேண்டியதை செய்யும். இது தகப்பன், தகப்பன் தர்மம் பண்ணுவான், தாய் தர்மம் பண்ணக்கூடாது. ஒரு வீட்டில் பெண் தர்மம் பண்ணக்கூடாதுன்னு விதி இருக்குது அந்த காலத்துலேயே. ஏடு பேசலையோன்னாரு, ஏடு பேசலை, ஏடு பேசும் இதை செய்யினாரு. என்ன செய்யணும்னு வேம்பும் மருதும் அதில் இருக்குது. அந்த மரத்தை 102 சுத்துனாரு. சரியா, சுற்றி வரும்போது சில சம்பவங்கள் நடக்குனாரு. நாங்கள் பயப்படலை. சுற்றி வரும்போது சொல்லாத ஒரு செய்தி, அந்த மரத்துக்கு மேலே பாம்புல எப்போது வாழுமா, அந்த மரத்திலிருந்து பாம்பு விழுமா, அப்படி விழுந்தா நினைச்சது நடக்கும் அப்படின்னாங்க. அங்கே பாம்பு புத்துல அதை எடுத்தோம். நாங்கள் சுற்றி வரும்போது கரெக்டாக 14வது சுற்றுல பாம்பு விழுந்தது போத்து.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். அகத்திய மாமுனிவரால் அருளாசி வழங்கப்பட்டு ஓலைச்சுவடிகள் மூலம் அகத்தியர் ஜீவநாடி பிரம்மஜோதிடம் என்ற முறையில் தன்னை நாடி வரும் அன்பர்களுக்கு ஓலைச்சுவடிகள் மூலம் துல்லியமாக கணித்து பலன் கூறி வரும் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் காசி மேஜர்புரம் என்ற பகுதியில் ஸ்ரீ தர்ம சக்கர ஞானபீடம் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் பல ஆன்மீக பணிகளை செய்து வரும் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் தற்போது நம்முடன் இணைந்துள்ளார்.
வணக்கம் ஐயா.
itamilthaai TV நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
நமது நேயர்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, அதை அவர்கள் கேட்க இருக்கிறார்கள். அதற்கு உங்களுடைய விளக்கங்களை அளிங்கள் ஐயா.
ஐயா, காசிங்கிறது வாரணாசியில இருக்கு. அங்க கங்கை பெருக்கெடுத்து ஓடுது. இங்க தென்காசின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னங்கய்யா? இங்க கூட மலை அருவி பெருக்கெடுத்து ஓடுது. இதற்கும் அதற்கும் என்ன ஒற்றுமை இருக்குங்கய்யா?
இது கேட்குறது கன்னியாகுமரியிலிருந்து காசி வரைக்கும் அந்த காலத்தில் ஒரே மொழி தான் பேசப்பட்டிருக்கு. காசியில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது, இந்து மத பல்கலைக்கழகம் இருக்குது. அங்கேயே அது போச்சு. லெமேரிய கண்டத்திலிருந்து காசி வரைக்கும் ஒரே மொழி தான் பேசப்பட்டிருக்கு. இது நிஜம் தமிழ் மொழி தான். காசிங்கிறது புண்ணியமான சேத்திரம். அதுக்கப்புறம் புண்ணியமான சேத்திரம்னு எந்த இடைப்பட்ட ஊரையும் சொல்லலை. இங்கே தென்காசி விஸ்வநாதன் பேர். அங்கே கைலை மலையிலிருந்து நதி புறப்பட்டு கலக்கக்கூடிய இடம். இங்கே பொதிய மலையிலிருந்து நதி புறப்பட்டு கலக்கக்கூடிய இடம் தென்காசி விஸ்வநாதன். அங்கேயும் தீர்த்த கட்டங்கள் இருக்கு, இங்கேயும் தீர்த்த கட்டங்கள் இருக்கு. இதுக்கு இன்னும் விளக்கம் சொல்லணும்னா தெட்சண காசின்னு இதுக்கு பேர். தெட்சணம்னா தெற்கு காசின்னு பேர். இங்கே இருக்கிற காசி விஸ்வநாதன் கூட கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பார். ஏன்னா இந்த பூமி அப்படியேப்பட்ட பூமி. வடக்குள்ள காசி விஸ்வநாதன் அப்படி இல்லை, குளிர்ந்தால தன்மையோடு இருப்பார். காசிக்கு போய் தீராத பாவம் மீதி இருந்தால் தென்காசியில் வந்து குளிச்சா பேருன்னு விதி இருக்கு. இதை குற்றால தலபுராணமும் சொல்லிக்கிட்டு இருக்கு. பட்டினத்தார் அந்த பாட்டை சொன்னார். பாலும் கடுவாய் விழும் முன்னே, உற்றார் அழுமுன்னே, ஊரார் சுடுமுன்னே, குற்றாலத்தானே கூறு அப்படின்னார். அதாவது பால் ஊற்றி கடுவாய் வழி போகிறதுக்கு முன்னாலேயும் உற்றார் உன்னை சுடுறதுக்கு முன்னாலே குற்றாலத்தானே கூறு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இறந்து போன பிற்பாடு அந்த பாவம் தொலையாட்டா கூட அந்த ஆன்மா குற்றாலநாதர் ஒரு முறை கூடினா கூட பாவம் போகும்னு சொல்லியிருக்கு. காசியில இறந்தாதான் முத்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. குற்றாலநாதரை நினைச்சாலே முத்தின்னு அந்த தலபுராணம் சொல்லியிருக்கு. காசியோட நிகரான ஒரு சேத்திரம் எங்கள் பூமி. அது மாத்திரமில்ல, சித்திரசபையில கூட நடராஜ பெருமான் ஒவ்வொரு மாதமும் மாரளி மாசம் திருவாரை நட்சத்திரத்தை அன்னைக்கு ஆனந்த நடராஜராக அகத்திய பெருமானுக்கு அருள் காட்சி ஆடிய இடம். ஓங்கிற பிரண மந்திரத்துக்கு பொருள் சொன்ன இடம். வேற எங்கேயுமே பொருள் சொல்லலை. நடராஜர் வந்து பஞ்சசபைகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சித்திரசபையில நடனமாடி அது அகத்தியர் பார்த்து மகிழ்ந்த இடம். பாவங்களெல்லாம் போகும்படியாக பரமனிடத்தில் அகத்தியர் வேண்டதுனால இதுக்கு வந்து பஞ்சபூதங்கள் பஞ்சசபைகள்ல ஒன்று. பஞ்சசபை வந்து பார்த்தீங்கன்னா பிரமிடு வடிவமாக தான் இருக்கும். அங்கே போய் கும்பிட்டாலே பாவங்கள் விலகும். காசியில் போய் குளிச்சா தான் பாவம் விலகும். மார்கழி மாதம் திருவாதிரைக்கு வந்து இங்கே கும்பிட்டாலே எல்லா பாவமும் விலகிரும்னு தலபுராணங்கள் சொல்லியிருக்காங்க.
ராமேஸ்வரம்னு சொல்லுவாங்க இல்லையா, காசி ராமேஸ்வரம்ல போனா பாவம் கழியும்னு.
வடக்கு உள்ளவங்க ராமேஸ்வரத்துக்கு வரணும். அதாவது ஒவ்வொரு பூமிக்கும் ஒவ்வொரு அதிர்வுகள் இருக்குது. கொலை பூமின்னு பார்த்தீங்கன்னா கொற்றை விதம் இருக்கும். அது மாதிரி அரண்மனை உப்பரியில் பார்த்தீங்கன்னா மன்மதனுடைய கோயில் இருக்கும். திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா மன்மதனுக்கும் ரதிக்கும் ஒரே சிலையில் வச்சுருப்பாங்க. அது மாதிரி வடக்க உள்ள வந்து உத்தராயண பூமி, அது தகப்பன் பூமி, சூடாகவே இருக்கும். நம்ம பூமி தாய் பூமி, அரவணைக்கக்கூடிய பூமி. அதனால் வடக்க உள்ளவங்க ராமேஸ்வரத்தை வந்து குளிச்சாதான் அவங்களுக்கு புண்ணியம்னு இருக்குது. நம்ம அங்கே போனதில்லை, தாயும் தாப்பனும் சேரணும்ல, அதான் முக்கியம். இதுக்கு நிறைய பொருள் இருக்குது, இதுக்கு சொல்ல முடியாது. நம்முடைய உடம்பே வந்து ரெண்டு வகையாக தான் இருக்கும். அதாவது ஒரு கல்யாணமாகி ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது தென்கலை அப்படின்னா வலது பாகம், வடகலைன்னா இடது பாகம். இந்த தென்கலையில் மூச்சுக்காற்று ஓடி அவங்க உறவு கொண்டா ஆண் குழந்தை பிறக்கும். அதுவே வடபகுதியில் போயாச்சு அப்படின்னா பெண் குழந்தை பிறக்கும். சரி, இது ரெண்டும் இல்லாமல் சூட்சம நாடின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு நாசிலும் ஒன்று போல போச்சுன்னா ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் பிறப்புறான்னு விதி இருக்குது. சரிதானா? அதான் ஆணாய் பெண்ணாய் அலியாய் பேருருவாய்னு திருவாசகம் சொல்லியிருக்கு. அதனால் ஒவ்வொரு பிறைக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அது மாதிரி நம்முடைய இடது பாகம் அப்படிங்கிறது இதய துடிப்பானது. நீங்கள் கிழக்காமனு சாமி கும்பிட்டா இடது பாகம் துடிக்கும், அது தகப்பன். வலது பாகம் தாய், உடல் குறிப்படி. ஆனால் சாஸ்திர கூடுபடி வலது பாகம் சிவனாகவும் இடது பாகம் சக்தியாகவும் வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா தாய்க்கு மாத்திரம்தான் பிள்ளையை அழகுபடுத்த தோணும். இடது கை பார்த்தீங்கன்னா ஒரு தாயை செய்ய வேண்டியதை செய்யும். ஒரு வயசு ரெண்டு வயசுல தாயை நமக்கு என்ன பண்ணுவாங்க, குளிப்பாட்டுவாங்க, மலஜலம் கழிச்சா கழிச்சு விடுவாங்க. அது மாதிரி இது அந்த கையை செய்யும். இது தாய், இது தகப்பன். தகப்பன் தர்மம் பண்ணுவான், தாய் தர்மம் பண்ணக்கூடாது. ஒரு வீட்டில் பெண் தர்மம் பண்ணக்கூடாதுன்னு விதி இருக்குது அந்த காலத்திலேயே. அதான் இடது கேட்டு எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கெல்லாம் காரணம் தான். அது மாத்திரம் இல்லை, இடது கேட்டு அதிகமான வெயிட்டு தூக்கக்கூடாது. அது இடது அதிகமான வெயிட்டு தூக்கணும்னா ஹார்ட்டுக்கு ப்ராப்ளம் வரும். அதான் வலது கையால் எடுத்து கொடுக்கணுங்கிற பக்குவத்தை அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சுருக்காங்க.
शूलटङ्कपाशदण्डपाणिमादिकारणं श्यामकायमादिदेवमक्षरं निरामयं भीमविक्रमं प्रभुं विचित्रताण्डवप्रियं काशिकापुराधिनाथकालभैरवं भजे।
ஐயா, நீங்க திருவண்ணாமலையில பிச்சை எடுத்ததாகவும் அங்கேயே கொஞ்ச நாள் வாழ்ந்ததாகவும் சொல்றாங்க. எதுக்காக அங்க போனீங்கய்யா?
திருவண்ணாமலை எனக்கு ஞான பிச்சை கொடுத்த இடம். 97ல் தவங்கள் பண்ணி எனக்கு அந்த ஓலைச்சுவடி கிடச்சிது. அந்த ஓலைச்சுவடியிலேருந்து எனக்கு வரக்கூடிய சப்தங்கள் கிடைக்கல. அப்போ என்னுடைய குருமார்கள் சொன்னாங்க, திருவண்ணாமலை ஞான பூமி, அங்கே போய் ஒரு வாரம் தவம் பண்ணு, யாசம் வாங்கி சாப்பிடுது, உனக்கு வழி கிடைக்கும்னாங்க. திருவண்ணாமலைக்கு போய் ஒரு வாரம் அங்கே உட்காந்து யாசம் வாங்கி சாப்பிட்டேன். யாசம்ங்கிறது தர்மம்னு பேர். நம்ம வாழ்க்கையே ஒரு தர்மம் தான். அம்மா அப்பா போட்ட பிச்சை தான். அங்கே ஒரு வாரம் யாசம் வாங்கி சாப்பிட்ட உடனே கடைசி நாள் 7வது நாள் அங்கே ஒரு சித்தர் வந்து, நீ கேட்கறது இங்கே உனக்கு கிடைக்காது, சத்திரசங்கார கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே அண்ணாமலை ஆனந்த சித்தன் ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் கும்பிட உனக்கு கிடைக்கும்ட்டாங்க. திருவண்ணாமலையிலிருந்து நடந்தே சத்திரசங்கார கோட்டை போனேன். ஏன்னா அவர் சொன்னது அப்படி நடந்தே போகணும்னாரு. திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து திண்டிவனம், அப்படியே கும்பகோணம் வழியாக போய் புதுக்கோட்டை போய், புதுக்கோட்டையிலேருந்து மதுரை வழியாக போகிற இடத்துல சத்திர சங்கார கோட்டைங்கிறது இப்போ SS கோட்டைன்னு மாற்றி வச்சுட்டாங்க. அங்கே ஒரு மருத மரத்தில் 18 சித்திரங்கள் முகம் இருந்தது. அதை கும்பிட்ட உடனே அங்கே கேட்டாங்க, அருளானந்த சித்திரன்னா உள்ளே தள்ளி போங்கன்னாங்க. ஒரு 1.5 கிலோமீட்டர் வயக்காட்டுக்குள்ளே போனால் அங்கே ஒரு சமாதி. இரவு 12 மணிக்கு நான் போகும்போது அருளானந்த சித்தர், அருள் ஆனந்த அண்ணாமலை சித்தர், இப்பவும் அது இருக்குது அந்த கோயில். அங்கே ஒரு பெரிய படுந்தை வந்துருச்சு. ஒரு கரகரப்பான குரலில் கேட்டார், திருவண்ணாமலை இருந்தால் வந்திருக்க? நான் ஆமாய்யா. ஏடு பேசலையோன்னாரு. ஏடு பேசலை. ஏடு பேசும், இதை செய்யினாரு. என்ன செய்யணும்னு, வேம்பும் மருதும் அதில் இருக்கு, அந்த மரத்தை 102 சுத்துனாரு. சரியா. சுற்றி வரும்போது சில சம்பவங்கள் நடக்குனாரு. நாங்கள் பயப்படலை. அதை சுற்றி வரும்போது சொல்லாத ஒரு செய்தி, அந்த மரத்துக்கு மேலே பாம்புல எப்போ வந்து வாழுமா, அந்த மரத்திலிருந்து பாம்பு விழுமா, அப்படி விழுந்தா நினைச்சது நடக்கும் அப்படின்னாங்க. அங்கே பாம்பு புத்துல அதை எடுத்தோம். நாங்கள் சுற்றி வரும்போது கரெக்டாக 14வது சுற்றுல பாம்பு விழுந்தது பொத்துன்னு. ஏட்டை வாங்கி கையில் பார்த்து கொண்டு போ அப்படின்ட்டார். அதுக்கப்புறம் தான் அந்த சுவடி கிடச்சிது. அண்ணாமலையில் யாசம் வாங்கி சாப்பிட்டு அந்த சுவடி எப்படி பேசுங்கிறதுக்காக முதல் முறையாக விநாயகர் சுழி போட்ட இடம் திருவண்ணாமலை. முத்தி தருகிற மோனத்தவம் பெற்ற திருத்தலம் அண்ணாமலையார் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. ஒரு காலத்தில் அந்த இடத்துக்கு பேர் புகழ் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய பேர் புகழ் இருக்குன்னா எங்களை மாதிரிப்பட்டவங்க கிரிவலம் போனோம். ஆனால் இப்போ முறையான கிரிவலங்கள் இல்லை, இருந்தாலும் சுற்றுதாங்கள்லாம். பயம் வந்துடுது எல்லாருக்கும். பாவம் செஞ்சவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் செய்யாதவங்க அன்புக்காண்டி கும்பிடுவாங்க. அன்புக்காண்டி கும்பிடுவதும் இருக்காங்க, பாவத்தை போக்குறதுக்காண்டி கும்பிடுவதும் இருக்காங்க. நான் அதுக்காக போகலை. இந்த செவடி பேசணும், மக்களை நல்வழிப்படுத்தணும், அவ்வளோதான். அதுக்காக தான் போயிட்டுருக்கிறேன். என்னுடைய சம்பாத்தியங்கள் அதையும் சொல்லுவேன். எனக்கு வரக்கூடிய வருவாய்களில் நிறைய கோயில்களுக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இன்னும் முதல்ல இருந்த மாதிரியே தான் இருக்கிறேன். பணம் சம்பாத்தியம் பண்ணுங்கிற நோக்கம் இல்லை. மக்களுக்கு ஆன்மீகத்தை நீ யார், எங்கிருந்து வந்த, உன் கர்மா என்ன, நீ எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக என்னுடைய பணி. அதான் நிஜம். தில்லை சிற்றம்பலம்.